இன்றைய நாள் பல வகையிலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. எப்பவுமே நம்ம இந்த ராசி பலன்லாம் பார்க்கும்போது கோச்சாரத்துல நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி இதெல்லாம் வச்சு இன்றைய தினம் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா அந்த வெற்றி கிடைக்கும். அந்த காலத்துல மன்னர்கள்லாம் போருக்கு கிளம்பும் போது ஏன் நாள் நட்சத்திரம்லாம் பார்த்தாங்க, எந்த நாள்ல போர் தொடங்கலாம், எந்த நாள்ல போருக்கு கிளம்பலாம், இதெல்லாம் ஏன் பார்த்தாங்கன்னா அந்த நாள் அவங்களுக்கு வெற்றியை தருமா அப்படின்னு பாக்குறதுக்காக தான். மகர ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இந்த தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய நாளாக, காரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது.